உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்போது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விருதாச்சலம் பழனி பழமலை நாதர் கோவிலே பூமிக்கு அடியில் உள்ள விநாயகர் சிலை பதினெட்டு அடி ஆழத்தில் அமைந்துள்ளார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான துன்பங்களும் இன்னல்களும் அவர்கள் வாழ்க்கையில் இருந்து மறைந்தே போகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி இருபத்தி நாலு. திருச்செந்தூர் முருகபெருமான் பவனி, மதுரை கூடலழகர் வேணுகோபாலன் திருக்கோலம். மகளிர் தினம் தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே பதினாறு அதாவது நான்கு முப்பதிலிருந்து ஏழு அஞ்சு அஞ்சு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி நவமி மதியம் பன்னிரண்டு முப்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை, நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று ஒன்று வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அனுஷம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி viruchagam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிரம்மச்சாரிய தோஷம் விலக ஆசையாய் பெற்ற மகன் அல்லது மகள் கை நிறைய பொருள் இருந்தும் திருமணம் செய்ய மறுக்கிறானே என்று பெற்றோர்கள் வருந்துவார். இப்படியே திருமணமே வேண்டாம் என்று கூறுகின்ற ஜாதகர்களுக்கு உடல் ரீதியாக எந்த குறையும் இருக்காது. ஆனால் ஜாதகத்தில் உள்ள குறையே அவர்களை பிரம்மச்சாரிய வாழ்க்கைக்கு தள்ளிவிடுகிறது. பிரம்மச்சாரிய வாழ்க்கை நல்லதுதான் என்றாலும் பிறப்பின் நோக்கம் நிறைவேறாத வாழ்க்கையாய் முடிந்துவிடும். பெற்றோர்கள் தங்கள் மகனுக்கு திருமணமாகி பேரன் பேத்தியை பார்க்க வேண்டும் என்று நினைப்பார். லக்னத்துக்கு உரிய ஏழாவது வீட்டுக்குரிய கிரகத்தோடு லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமைந்து விட்டார். அந்த ஜாதகர் திருமணம் செய்யும் நோக்கம் இல்லாதவராய் வாழ்வார். கடைசி வரை பிரம்மச்சாரியாகவே வாழ்வார். ஆண்களுக்கு பிரம்மச்சாரியாய் வாழ்வது சாதாரணம் என்றாலும் பெண்களுக்கு பிரம்மச்சாரிய தோஷம் தொல்லையாக மாறிவிடும். எனவே பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்து விட்டால் அதை முறையாக பரிகாரம் செய்வதன் வாயிலாக அவர்களுடைய திருமணத்திற்கு சம்மதி வைக்கலாம். அவர்களுடைய சம்மதத்தை பெற நாம் கடைபிடிக்கக்கூடிய முதலாவது பரிகாரம், கிருஷ்ண பகவான் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு ஒவ்வொரு வளர்பிறை ஏகாதசி திதியிலே சம்பந்தப்பட்டவரை அழைத்து சென்று தொடர்ந்து ஒன்பது வளர்பிறை ஏகாதசி திதியிலே அவரை வணங்க செய்ய வேண்டும். அல்லது பெற்றோர்கள் சென்று வணங்கி வர வேண்டும். இப்படி வணங்கி வந்தால் கிருஷ்ண பகவான் அருளால் பிரம்மச்சாரிக்குரிய தோஷம் விலகி உங்கள் பிள்ளை திருமணம் செய்து கொள்வார். தமிழ்நாட்டிலே வாலாஜப்பேட்டை அருகே அமைந்துள்ள தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் உள்ள பெருமாளை தரிசித்து வந்தால் பிரம்மச்சாரிய தோஷம் விலகி உங்கள் பிள்ளைக்கு திருமண யோகம் வரும். இரண்டாவது பரிகாரம், தமிழ்நாட்டிலே வாலாஜப்பேட்டை அருகே அமைந்துள்ள தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்திலே உள்ள பெருமாளை தரிசித்துட்டு தரிசித்து வந்தாலே பிரம்மச்சாரிய தோஷம் விலக உங்கள் பிள்ளைகள் திருமணம் செய்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட அற்புதமான பரிகார குறிப்பு யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இப்பொழுது நாம் ஐந்தாம் பாகம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், முற்பிறவிஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்த்து வருகிறோம். இன்று ஏழாம் அதிபர் ஐந்திலே நிற்க பாகஸ்தரின் பிள்ளைகளுக்கு ஆதாயம் ஏற்படும். ஐந்தாம் அதிபர் ஒன்பதிலே இருக்க அஷ்டமஸ்தானம் பிள்ளைகளால் ஜாதகருக்கு பிரச்சனைகள் ஏற்படும், நஷ்டங்கள் ஏற்படும். சொந்த வீடாக இருந்தால் ஏற்படாது. உதாரணம், சிம்ம லக்னம் குரு எட்டில் ஆட்சி என்றால் தோஷமாகாது. தொழில் முடக்கம், பூர்வீக சொத்து அழிந்துவிடும். ஜாதகர் பிள்ளைகளால் பாதிக்கப்படுவார்.
பெற்றோர்களுக்கு பிரச்சனையை கொடுக்க கூடிய அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் நல்ல பலன்களை அனுபவிப்பார். ஐந்தாம் அதிபர் ஒன்பதிலே இருக்க பிள்ளைகள் பாக்கியசாலிகளாக வாழ்வார்கள். யோகம் உள்ளவர்களாக வாழ்க்கையில் அனைத்து வசதி பெற்று மன மகிழ்ச்சியோடு வாழ்வதின் வெளிநாடும் செல்லும் யோகம் உண்டாகும். பிள்ளைகள் விருதுகள் பல பெறுவார்கள். கோவில் அறக்கட்டளை நிர்வகிக்கும் பொறுப்பு உண்டாகும். பிள்ளைகள் கௌரவமான பதவியை, தந்தைக்கு லாபம், ஆதாயம், பெருமை, பணம் அனைத்தும் கிடைக்கும். ஐந்தாம் அதிபர் பத்திலே இருக்க பிள்ளைகளால் ஜாதகம் செய்யும் தொழிலின் மூலம் நல்ல லாபம் அடைவி செய் தொழிலில் சிறக்கும், பணம் பல வழிகளிலே கிடைக்கும். ஜாதகர் தங்கள் பிள்ளைகளால் தொழில் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் மற்றும் உத்தியோகம் ஜாதகம் தொட்டது துலங்கும். வசதியாக மகிழ்ச்சியாக வாழ்வீர். சொந்த அறிவை பயன்படுத்தி சொந்த தொழிலிலே அமோக லாபம் சம்பாதிப்பீர்கள். இப்படியாக ஐந்தாம் அதிபர் பதினொன்னில் இருந்தால் என்ன பலன், ஐந்தாம் அதிபர் ஐந்திலே இருந்தால் என்ன பலன், பதினோராம் அதிபர் ஐந்திலே இருந்தால் என்ன பலன், ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டில் இருந்தால் என்ன பலன், பன்னிரெண்டாம் அதிபர் ஐந்திலே இருந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில் உருவாகும் மூன்று ராஜயோகங்கள் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்ற அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். சில நேரங்களில் ராஜயோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று ராஜயோகங்கள் ஒரே வேளையில் உருவாக உள்ளன. அதிலே சனி பகவான் தனது மூல திரிகோணான ராசியான கும்பராசியிலே இப்பொழுது சஞ்சரித்து வருவதால் சசராஜயோகம் உருவாக உள்ளது. அதே சமயம் அசுரர்களின் குருவான சுக்கிரன் மீன ராசியிலே இருப்பதால் மாளவியா ராஜயோகம் உருவாகி உள்ளது. இந்த நிலையிலே மார்ச் ஐந்தாம் தேதி ரிஷபராசியில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் கஜகேசரி ராஜமும் ராஜயோகமும் உருவாக உள்ளது. இப்படி இந்த மூன்று ராஜயோகங்களும் ஒரே வேளையில் உருவாக உள்ளதால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. இப்பொழுது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில் உருவாகும் மூன்று ராஜயோகங்களால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே rishabam.
ஒரே வேளையில் உருவாகும் மூன்று ராஜயோகங்களால் ரிஷபராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்திலே நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். நண்பர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நல்ல வேலை கிடைக்கும். வருமானத்தில் மிகப்பெரிய அளவிலே உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்தது mithunam. ஒரே வேளையில் உருவாகும் மூன்று ராஜயோகங்களால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஐந்து முதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தின் ஆதரவு இருப்பதால் வெற்றிகளும் லாபமும் குவியும். நீண்ட நாட்கள் முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடையும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. வணிகர்கள் நல்ல நிதி நன்மையை பெறுவார்கள். சிலர் வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் கிடைக்கலாம். அடுத்தது kumbam. மூன்றாவது ராசியாய் திகழ்கின்ற kumbam ஒரே வேளையில் இந்த மூன்று ராஜயோகங்களை பெறுகின்ற ராசியாக இருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் ஆளுமையில் முன்னேற்றம் ஏற்படும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாய் ஒரே இடத்தில் பணிபுரிந்து வந்ததால் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலத்திலே அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கொடுக்கும் வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார். திருமணமானவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும். ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். நிதி ரீதியாக நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து அந்த பலனை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாய் இருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்களுடைய அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகள் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவார். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார்.
ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். இதனால் சிலருக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இதனால் சிலருக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமைகள் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்து வேலையாட்களை அனுசரித்து போங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். இதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும். பொறுப்பாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும்.
விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனுடைய அருளாசி கண்டிப்பாக தேவை. கூடுதலாக கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறையை எடுத்து சொன்னால் கோபப்படாது. கொஞ்சம் சிக்கனமாய் இருக்க பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறையை எடுத்து சொன்னால் கோபப்படாது. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் சிக்கனமாய் இருக்க பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகளை பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நிலை கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதிய பாதையில் பயணிக்க தொடங்கி பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை செய்து தருவீர்கள். முக்கியமாக பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசி சக ஊழியர்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசியவர்கள் சக ஊழியர்கள் மனம் அறிந்து மன்னிப்பு கேட்பார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.